அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மிலாடி நபி, சுன்னத்துல் ஜமாத் மற்றும் தவ்ஹீத்வாதிகளுடைய நிலைப்பாடு என்ன. அது நான் ரெண்டாயிரத்தி ஐந்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆச்சு, இருபது வருஷத்துக்கு மேலே ஆச்சு. க ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதாவது இந்த மிலாடி நபி பற்றி அதை முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் சுன்னத்துல் ஜமாத் ஆலிம் பெருமக்கள் என்ன சொல்கிறாங்க இந்த மிலாடி நபி கொண்டாடுறதை பற்றி, தௌஹீத் ஆலிம்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முதல்ல ரெண்டாயிரத்தி ஒன்றில் என்னுடைய தாய் அவங்களுக்கு உடம்பு உடல்நலம் இல்லாமல் திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் எதிர் எதிர் வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு மருத்துவமனையில் சேர்த்துருந்தாங்க. அப்போ நான் சென்னையிலேருந்து எங்கள் அம்மாவை பார்க்குறக்காக போயிருந்தேன். எங்கள் அம்மா கூட இருந்தேன், அந்த மருத்துவமனையில் அம்மாவை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அன்றைக்கி வெள்ளிக்கிழமை வந்துச்சு. அதனால் என்னுடைய தங்கச்சி ஒரு ஒருத்தரை பார்க்க வச்சுட்டு பக்கத்துலேயே அந்த மருத்துவமனை பக்கத்துலேயே ஒரு சுன்னத்து ஜமாத் பள்ளிவாசல், அதில் போய் தொழுதுட்டு பயான் கேட்டு வந்தேன். அப்போ அந்த சுன்னத்து ஜமாத் ஆலிம் அவர் இளைஞர் தான், தலப்பாலாம் கட்டியிருந்தார், வெள்ளை தலப்பா கட்டி இருந்தார். அப்போ இந்த மிலாடி நபி இந்த சீசன் அப்போ வந்து அந்த மிலாடி நபி பற்றி தான் அவர் பேசினார். அந்த இளம் ஆலிம் சுன்னத் ஜமாத் ஆலிம் பேசினார். அப்போ அவர் என்ன சொன்னார் சொன்னால், ஏன் வந்து மிலாடி நபின்ற ஒரு விழா எடுத்தாங்க அப்படின்ற பற்றி அவர் சொன்னார். அதாவது அவங்க ஊரில் அவங்க ஊரில் சொல்கிறார், அவங்க ஊரில் மிலாடி நபி விழா வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. அந்த பன்னிரெண்டு நாள் நடக்குமா நடக்கும். அது எப்போ எந்த காலத்தில் இருந்துன்னா, இந்த இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனு இந்த மாதிரி காலகட்டங்கள் கண்டுபிடிக்காத காலகட்டத்துலேருந்து பல ஆண்டுகளாக பன்னிரெண்டு நாள் நடக்கும் அந்த மிலாடி நபி, அதாவது நபி நாயகத்துடைய பிறந்த நாள் அப்படின்ற ஒரு பேரில் பன்னிரெண்டு நாள் வந்து இரவு மகரிபுக்கு ஆரம்பித்து மறுநாள் காலைல வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற்றை அவங்க சொல்லுவாங்க. அந்த ஆலிம் சொல்றாரு, நான் அப்போல்லாம் சின்ன பையன், ரொம்ப ஆர்வமாக போய் உட்காந்து கேட்பேன், விடிய விடிய உட்காந்து கேட்பேன். அப்படி தான் நாங்கள் வந்து நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறை தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்காகத்தான், அதாவது மற்றவங்க படிப்பு அதிகம் படிக்காதவங்க அல்லது வந்து குரானையே படிக்காதவங்க, ஹதீஸ் புக்கிலே படிக்காதவங்க, இவங்கெல்லாம் வந்து நபி நாயகத்தை வாழ்க்கை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றதுக்காக ஐயா அந்த செய்யப்பட்ட ஏற்பாடு தானே இது தவிர இது மார்க்கத்தில் புதுமை அப்படின்ற ஏதோ ஒரு பேரில் அது செய்கிறோம். அதாவது அந்த மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த ரபியுல் அவ்வல் அப்படின்ற மா மாதத்தில் நம்ம இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். இது எப்படி மார்க்கத்தில் புதுமையாகும்? அதாவது அந்த வழி வழியாக அவங்க கொண்டாடிட்டு வராங்க. அது அந்த மாதிரி ஸ்டைலில் நாங்கள் பிறந்தநாள் கொண்டாடல. பிறந்தாள்ன்ற கொண்டாட்டம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நபி நாயகத்துடைய வாழ்க்கை வரலாறு பற்றி மற்ற மக்கள் முஸ்லீம்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த நிகழ்ச்சியை நடத்துனாங்க. அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் ஆர்வம் ஏற்பட்டு தான் நான் வந்து ஆலிமான, அதாவது மார்க்க படிப்பு படித்தேன் அப்படின்ட்டு அந்த ஆலிம் சொல்கிறார். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் நேரில் அந்த அந்த ஆலிம் ஜும்மா பயானில் சொல்ல கேட்டது. இப்போ வந்து தௌஹீத் இமாம்கள், அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க இதை பற்றி பார்க்கும்போது, அதில் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறையா வீடியோ பார்த்தேன். அதில் வந்து மௌலவி அப்துல் பாசித் புகாரி அவர்கள் வந்து பேசின ஒரு வீடியோ பார்க்கும்போது அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இந்த ஒரு மிலாடி நபி அப்படின்ற ஒரு விழாவை கொண்டாடுற பழக்கம் எப்போதுலேருந்து வந்துன்னு அவர் சொல்கிறாருன்னா, ஹிஜ்ரி ஐநூற்றி இருபதுக்கு பின்னால் தான் மிலாடி நபி என்று கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்றார். இன்னொரு செய்தி நான் வந்து பார்த்தேன். மிலாடி நபி விழா பதினொன்றாம் நூற்றாண்டிலிருந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. எகிப்தில் தான் ஷியாக்கள் தான் முதல் முதல்ல இது ஆரம்பித்து வச்சாங்க. பதினொன்றாம் நூற்றாண்டுனாலும் மௌலவி அப்துல் பாசித் புகாரி அவர்கள் சொல்கிற ஐநூ ஹிஜ்ரி ஐநூற்றி இருபது ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான். அந்த பதினொன்று, அதாவது ஹிஜ்ரி ஐநூற்றி இருபதுலேருந்து கொண்டாடப்பட்டது. அதுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவங்க உயிரோடு இருக்கும்போது பிறந்தநாள் கொண்டாடல. அது மாதிரி அவங்க வஃபாத்தான பிறகு நான்கு கலிஃபாக்கள் ஆட்சியிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தநாள் அது மிலாடி நபி கொண்டாடப்படவில்லை. அதுக்கப்புறம் தாபியன்கள், தபோ தாபியன்கள் அவங்க காலத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தநாள் கொண்டாடப்படவில்லை, மிலாடி நபி என்ற விழா கொண்டாடப்படவில்லை. அப்புறம் அந்த நான்கு இமாம்கள் அவங்க காலத்திலையும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தநாள், அது மிலாடி நபி மிலாது விழா கொண்டாடப்படவில்லை. நபி அதாவது நான்கு இமாம்கள் காலகட்டம் அப்படின்னு என்ன சர்ச் பண்ணி பார்த்தது என்னென்னா, இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய காலகட்டம் வந்து ஹிஜ்ரி எண்பதுலேருந்து நூற்றி ஐம்பது வரைக்கும் எழுபது எழுபது ஆண்டுகள் இமாம் அவர்கள் வாழ்ந்திருக்காங்க. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலகட்டம் ஹிஜ்ரி தொண்ணூற்றி மூணுலேருந்து நூற்றி எழுபத்தி ஒம்பது, எண்பத்தி ஆறு ஆண்டுகள் வந்து இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாழ்ந்திருக்காங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வந்து ஹிஜ்ரி நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூத்தி நாலு, ஹிஜ்ரி இரநூத்தி நான்கு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. இரநூத்தி நான்காம் ஆண்டு மரணிக்கிறாங்க. அதாவது ஐம்பத்தி நாலு வருடம் வாழ்ந்திருக்காங்க. இமாம் அஹ்மத் இப்னு ஹனிஃபல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நூற்றி ஹிஜ்ரி நூற்றி அறுபத்தி நான்குலேருந்து இரநூத்தி ஹிஜ்ரி இரநூத்தி நாற்பத்தி ஒன்றாவது ஆண்டு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. எழுபத்தி ஏழு வருடம் வாழ்ந்திருக்காங்க. அதாவது இந்த நான்கு இமாம்கள் காலம் எங்கே தொடங்கி எங்கே முடியுதுன்னா, ஹிஜ்ரி ஹிஜ்ரி எண்பதுல தொடங்கி ஹிஜ்ரி இரநூத்தி நாற்பத்தி ஒன்றில் முடியுது. இந்த காலகட்டங்களில் இந்த காலகட்டத்தில் அதாவது நூற்றி அறுபத்தி ஓரு ஆண்டுகள் ஹிஜ்ரி எண்பதுலேருந்து ஹிஜ்ரி இரநூத்தி நாற்பத்தொன்று, நான்கு இமாம்கள், முதல் இமாம் பிறந்ததிலிருந்து நான்காவது இமாம் மரணித்த அந்த ஆண்டுகள் மொத்தம் நூற்றி அறுபத்தோரு ஆண்டுகள். நூற்றி அறுபத்தோரு ஆண்டுகளிலும் மிலாடி நபி கிடையாது. நான்கு மத்ஹப் அந்த கண்ணியமிக்க இமாம்கள் அவங்க காலத்திலையும் மிலாடி நபி கொண்டாடப்படவில்லை. அப்போ வந்து அதுக்கு பிறகுதான் ஹிஜ்ரி ரெண்டாயிரத்தி நான்கோட நான்கு நான்காவது இமாமுடைய காலம் முடிந்து விட்டது. அதுக்கு பிறகு ஹிஜ்ரி ஐநூற்றி இருபதுல தான் அது ஆரம்பிக்குது. முதல்ல எகிப்தில் ஆரம்பித்து அதுக்கு ஷியாக்கள் தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் பன்னெண்டாம் நூற்றாண்டில் வந்து அது கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டில் சிரியா, மொராக்கோ, துருக்கி, ஸ்பெயினில் தான் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே வழி வழியாக வந்து இப்போ இந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துருக்கு. சரி, ரைட். அப்போ ஹிஜ்ரி ஐநூற்றி இருபது இப்போ நடந்துட்டு இருக்கிறது ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு. அதை மௌலவி அப்துல் பாசித் புகாரி அவர்கள் சொல்கிறாங்க. இந்த இப்போ என்ன நடக்குது சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது பள்ளிவாசல்களில் கேக் வெட்டி சீரியல் பல்பெலாம் போட்டு அலங்காரம் பண்ணி கேக் வெட்டி வாயில் ஊட்டி இந்த மாதிரி ஹாப்பி பர்த்டே டு ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது வந்து மார்க்கத்தில் புதுமை இல்லையா? அப்போ இது தப்பு தானே? கண்டிப்பாக தப்பு தான், அது ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க சரி, இது வந்து அவங்க நமக்கு தெரியும் மௌலவி அப்துல் பாசித் புகாரி அவர்கள் தௌஹீத்வாதி அப்படின்றது தெரியும். சரி, நான் வந்து சுன்னத்துல் ஜமாத் ஆலிம்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்ட்டு பார்க்குறதுக்காக அடையார் ஆலிம் டாக்டர் அவங்க பேர் எம் சதுத்தீன் பாகவி அவர்கள், நம்ம பிரபலமான உலக பிரசித்தி பெற்ற தமிழ் முஸ்லீம்கள் மத்தியில் பிரசித்தி பெற்ற ஆலிம் அவர்கள், அடையார் ஆலிம் சதுத்தீன் பாகவி அவர்கள். அவங்க வந்து ஒரு ஒரு மணி நேரம் பேசியிருக்காங்க இதை பற்றி, மிலாடி நபியை பற்றி, மிலாடி நபி விழாக்கள் விழாக்களை பேசினதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை, போதனைகள், தியாகம் இவற்றை சொல்வதற்காகத்தான் இந்த இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். அது வழி வழியாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கொண்டாடம்னா இது கொண்டாட்டம் கிடையாது. நீங்கள் மாதிரி கேக்கு வெட்டி, பலூன்லாம் கட்டி, தோரணங்கள்லாம் கட்டி, சீரியல் பல்பெலாம் போட்டு, மெழுகுவர்த்திலாம் ஏற்றி, அதை ஊதி அணைச்சி கட் பண்ணி இந்த மாதிரி கொண்டாட்டங்கள்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தநாள் அப்படி மிலாடி நபின்ற பேரில் கொண்டாடப்படவில்லை. இது வந்து பன்னிரெண்டு நாட்கள் நடக்கும். அந்த இளம் ஆலிம் சொன்னார்ல, அது அந்த மாதிரி டாக்டர் அவர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா பன்னெண்டு நாட்கள் எங்கள் ஊரில் நடக்கும். அது எங்கள் அவங்க சொல்கிறாங்க, ஐம்பத்தைந்து ஆண்டுகளாக எங்கள் ஊரில் நடந்துகிட்ருக்கு. ஐம்பத்தைந்து ஆண்டுகள்லாம் பார்த்தோம்னா இதில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தஞ்சி போனால் ஒரு எழுபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து அவங்க ஊரில் வந்து மிலாடி நபி விழா கொண்டாடிட்டு இருக்காங்க. பன்னிரெண்டு நாள் நடக்கும். அந்த பன்னிரெண்டு நாளில் என்ன நடக்குன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை, அது அவங்க பிறப்பு முதல் இறப்பு வரை, முதல் நாள் பிறப்புலேருந்து ஆரம்பித்து பன்னிரெண்டாவது நாள் இறப்புல முடிப்பாங்க. அது வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த வாழ்க்கை, அவருடைய அவருடைய போதனைகள், அவருடைய செய்த தியாகம், இதை பற்றியெல்லாம் வந்து அந்த பேசுவாங்க. அதை பார்த்து நிறைய நிறைய விஷயம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். யார் யாரெல்லாம் தெரியும், அதாவது என்னென்னலாம் சொல்கிறாங்கன்னா, ஆர்கெஸ்ட்ரா கிடையாது, கூத்து கிடையாது, டான்ஸு, நடனம், களியாட்டங்கள், ஊர்வலங்கள் எதுவுமே கிடையாது. விடிய விடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை மட்டும்தான் அங்கே பேசுவாங்க. அவங்களுடைய ஹதீஸுகள், தியாகங்கள், இதை பற்றி தான் நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி அந்த காலகட்டத்தில் அந்த பன்னிரெண்டு நாட்களில் என்னென்னலாம் நடக்கும்னா, மத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை மதரசாக்களில் போட்டியாக நடத்தி பரிசுகள் வழங்கப்படும். போட்டியை நடத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு, அது அதில் கேள்வி பதில், அது போட்டியாக நடத்தி அதுக்கு பரிசு கொடுப்பாங்களாம். ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, ஏழை முஸ்லீம்களுக்கு முஸ்லீம்களுக்கு இலவச திருமணம். பொண்ணும் ஏழை, மாப்பிள்ளை வீட்டும் ஏழை, அப்போ அவங்களுக்கு இலவசமாக திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அதாவது இந்த பன்னிரெண்டு நாளில் மிலாடி நபின்னு அப்படின்ற பேரில் கொண்டாடப்படுற அந்த விழாவில், நடத்துகிற விழாவில் செய்ய செய்யக்கூடிய நல்ல விஷயம் என்னன்னு சொன்னால், ஏழை முஸ்லீம் மக்களுக்கு இலவச திருமணம். ரெண்டு. மூணாவது, ஏழை எளியவர்களுக்கு உதவிகள் வழங்கி கௌரவிக்கும் விழா விழாவாக அது கொண்டாடப்படுது. ஏழை எளியவர்கள் யார் யார் நம்ம ஊரில் ஏழையாக இருக்காங்க, அவங்களை என்ன தேவை இருக்கான்னு கண்டிப்பாக அந்த ஊர்க்காரங்களுக்கு தெரியும். அந்த மிலாடி நபியில் வந்து அவங்களுக்கு அந்த ஏழைகளுக்கு அது உதவி செய்கிறாங்க. அப்போ எப் இன்னொரு விஷயம், நாலாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, எப்பொழுதும் பயானே கேட்காத பெண்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாற்றை கொண்டு சேர்க்கிறது இந்த மிலாடி நபி விழா அப்படின்ற விஷயத்த அவங்க டாக்டர் அவர்கள் சொல்கிறாங்க. டாக்டர் சதுத்தீன் பாக்கவி அவர்கள் சொல்கிறாங்க, அடையார் ஆலிம் அவர்கள். ஆக இந்த மாதிரி விஷயங்களை நாம் கொண்டு மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்பதற்காகவும் இந்த மாதிரி நல்ல திருமணங்கள் நடத்தி வைக்கிறாங்க, ஏழை எளிய மக்கள் உதவி செய்வதற்காக அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை அதை கேள்வி பதில் இதாக வச்சு அதில் பரிசு கொடுப்பதற்காகவும், இப்போ இதுவரைக்கும் இஸ்லாமிய போதனைகளை கேட்காத பெண்களுக்கு அவங்களும் கேட்பதற்காகவும் ஊர் ஊரில் மூலை முழுக்கெல்லாம் அந்த ஸ்பீக்கர் கட்டி அதெல்லாம் போய் சேரும். முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல, நான் முஸ்லீம்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இது மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களுக்காகத்தான் இந்த இந்த நாளை பயன்படுத்தி கொண்டு, அந்த பன்னிரெண்டு நாள் நான் பயன்படுத்தி கொண்டு வந்து அவங்க சொல்கிறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா, நான் யோசனை பண்ணி பார்த்தேன். குரான் முதல் முதல்ல தமிழ் எப்போ மொழிபெயர்க்கப்பட்டதுன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் மௌ இவங்க ஹசரத் ஆக்கா அப்துல் ஹமீது பாக்கவி, நம்ம பாசத்திற்கு நேசத்திற்குரிய சகோதரர் அவங்க முஃப்தி உமர் ஷரீப் சாப் அவருடைய பாட்டனார், அவங்களால் முதல் முதல்ல தமிழ் மொழிபெயர்க்கப்பட்டது இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில். அதுக்கப்புறம் தான் தமிழ் மொழியில் படிக்கும்போது நிறைய விஷயம் நமக்கு குரான்னா என்ன, குரானில் அல்லாஹ்வுடைய போத வசனங்கள் என்ன அப்படின்றது அதுக்கப்புறம் தான் தமிழ் முஸ்லீம்களுக்கு தெரிய வருது. சரி, ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு, அவங்களுடைய போதனைகள், அவங்களுடைய தியாகங்களை பற்றி ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி மொழிகளில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நபி மொழி புகாரி புகாரி தான் முதல் முதல்ல மொழிபெயர்க்கப்பட்டது. ரஹமத் அறக்கட்டளை மொழிபெயர்த்திருக்காங்க. அது வந்து எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் தான் புகாரி அந்த ஹதீஸ் கிரந்தம் ரஹமத் அறக்கட்டளை அவங்க அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில். முஸ்லீம் எப்போ மொழிபெயர்க்கப்பட்டதுன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி மூணில். அதுக்கப்புறம் வந்து ஒம்பது வருஷம் கழித்து முஸ்லீம்ன்ற ஹதீஸ் கிரந்தம் வந்து தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு, ரஹமத் அறக்கட்டளையானால் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஆக இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுக்கு முன்னாடி அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு எப்படி தெரிஞ்சுக்கிறது, யார் போதிக்கிறது, எப்படி சாதாரண முஸ்லீம் மக்கள் தெரிஞ்சுக்கிறது? அப்போ இந்த மாதிரி நிகழ்ச்சியின் மூலமாக நாங்கள் பன்னிரெண்டு நாட்கள் வந்து நபியினுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்கிறோம், அவர்கள் அவருடைய போதனைகள் நபி மொழிகளை பற்றி சொல்கிறோம், அவர்கள் செய்த தியாகத்தை பற்றி சொல்கிறோம், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சுன்னத்து ஜமாத் ஆலிம்கள் சொல்கிறாங்க. தௌஹீத் ஆலிம்கள் அதாவது மார்க்கத்தில் புதுமை அனைத்தும் வழிகேடு, வழிகேடு அனைத்தும் உங்களை நரக நெருப்பு கேட்டு செல்லும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க இல்லையா? இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அல்லது சஹாபாக்களோ கொண்டாட கொண்டாடாத வந்து பிறந்த நாளை மிலாடி நபின்னு கொண்டாடுறீங்களே, இது பிதத் இல்லையா, மார்க்கத்தில் புதுமையா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதே இது அதே சமயத்தில் மௌலவி அப்துல் பாசித் புகாரி அவர்கள் சொல்லும்போது அது இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை கொண்டாடுவதா வேண்டாமா, கொண்டாடலாமா கொண்டாடலாமா அல்லது வேண்டாமா என்பதை பற்றி பேசுகிற அப்புறம் இருக்கட்டும், பள்ளிவாசல்களில் கேக் வெட்டி இது மாதிரி ஹாப்பி பர்த்டே டு ரசூலுல்லான்னு சொல்லி கொண்டாடுறாங்களே, அதைத்தான் நாங்கள் தப்புன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அல்ஹம்துலில்லாஹ், அது வந்து சரியான விஷயம். அந்த மாதிரி கொண்டாடுறதுக்கு அனுமதி இல்லை. யார் மாற்றாருடைய கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் மௌலவி அப்துல் பாசித் புகாரி அவர்களும் அது மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அது அதுவும் தவறுன்னு டாக்டர் சதுத்தீன் பாக்கவி அவர்களும் சொல்கிறாங்க. அப்படி நாங்கள் கொண்டாடலையே, பன்னிரெண்டு நாளும் நபியுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்கிறோம், அவங்களுடைய போதனைகளை சொல்கிறோம், நபிமொழிகளை சொல்கிறோம், ஹதீஸ்களை சொல்கிறோம், அது மாதிரி அவங்க செய்த தியாகம், மார்க்கத்துக்காக அல்லாஹ்க்காக அவங்க செய்த தியாகத்தை சொல்கிறோம். இது எப்படி தப்பாக முடியும்? நாங்கள் அந்த வெஸ்டர்ன் சைடில் அந்த கேக்கு ரவுண்டு கேக்கை வச்சு அது மேலே பத்து முளையத்தை வச்சு உஃபு ஃபூன்னு ஊதி அணைச்சி அது பத்து பேருடைய வாழ்க்கையை அழித்து நான் வந்து மே மேலே வர்றேன் அப்படின்ட்டு சொல்கிற மாதிரி அப்போ அப்படின்னா சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த அந்த பயானை கேட்டிங்கன்னா தெரியும், ரொம்ப அருமையான பயான். ஆக அந்த மாதிரி நாங்கள் செய்யலையே. இப்போ நபியுடைய வாழ்க்கையை எப்படி சொல்கிறது இந்த மாதிரி, அதாவது இப்போ தமிழில் மொழிபெயர்க்காத காலகட்டத்தில் இப்போ வந்து நீங்கள் வந்து செல்ஃபோனில் பார்த்துக்கலாம், எல்லா இமாம்கள் பயானும் நமக்கு யூடியூப்பில் இருக்குது, பார்த்துக்கலாம். இப்போ செல்ஃபோனே பேசிக் மாடலே கண்டுபிடிக்காத காலகட்டத்தில், ஹதீஸ் கிரந்தங்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்படாத காலகட்டத்தில், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று முன்னாடி எப்படி ஹதீஸ்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது? அப்போ இந்த மாதிரி ஒரு பன்னிரெண்டு நாள் ஒரு பெரிய வாய்ப்பு, அது வாய்ப்பு வாய்ப்பை ஏற்படுத்திக்காக தான் சும்மா ஒரு பேர் தான், இந்த மிலாடி நபின்ற ஒரு பேர் தானே தவிர அது சொல்லப்பட்ட செய்தி அத்தனையும் அல்லாஹை பற்றியும் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி தான் நம்ம சொல்லியிருக்கோம். இது எப்படி தப்பாகும்னு கேட்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதை வந்து என்னிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும் அதை பிறருக்கு அறிவிங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்ன என்ன சொல்கிறாங்க, அல்லாஹ் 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 என்ன சொல்கிறான்னா, அல்லாஹ் சல்லாஹ் அலிஸ்லம் கூறினார்கள், அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறான், என் அடியான் என்னை எப்படி கருதுகிறானோ அப்படியே நான் அப்படியே இருக்கிறேன். அவன் என்னை நினைவு கூறுகையில் நான் அவனுடன் இருக்கிறேன். அவன் தன்னுள் என்னை நினைத்தால் நானும் என்னுள் அவனை நினைக்கிறேன். அவன் ஒரு சபையில் என்னை நினைத்தால் நானும் அதை விட மேலான சபையில் அவனை நினைக்கிறேன். அவன் என்னிடம் ஒரு சான் நெருங்கி வந்தால் நான் அவனிடம் ஒரு முழம் நெருங்கி வருகிறேன். அவன் என்னை ஒரு முழம் நெருங்கி வந்தால் நான் அவனிடம் இரண்டு கைகள் விரி விரித்து நீட்ட அளவுக்கு நெருங்கி நெருங்குகிறேன். அவன் என்னிடம் நடந்து வந்தால் நான் அவனுடன் ஓடி வருகிறேன். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா அவர்கள், நூல் புகாரில் ஏழாயிரத்தி நானூற்றி அஞ்சு, முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தஞ்சு. ஆக வந்து இதில் ஆரம்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன விஷயம் என்னென்னா, என் அடியான் என்னை எப்படி கருதுகிறானோ அப்படியே இருக்கிறேன். இப்போ வந்து மிலாடி நபின்னு கேக் வெட்டி கொண்டாடல, நாங்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையையும் வாழ்க்கையையும் அவங்களுடைய நபி மொழிகளையும் தியாகத்தையும் சொல்வதற்காகத்தான் இந்த மிலாடி நபின்னு பன்னிரெண்டு நாட்கள் வந்து இரவில் அந்த பயன் பண்ணுறோம் அப்படின்னு சுன்னத் ஜமாத் இமாம்கள் சொல்கிறாங்க. அவங்க எண்ணம் எப்படி, இதனால் இதன் மூலமாக அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் நமக்கு கிடைக்கும், அல்லாஹ்விடம் வந்து இம்மையிலும் நன்மை கிடைக்கும், மறுமையிலும் நன்மை கிடைக்கும், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் கிடைக்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அந்த அதை செய்கிறாங்க சுன்னத் ஜமாத் ஆலிம்கள். இப்போ அந்த ஹதீஸை படிச்சு பார்ப்போம். என் அடியான் என்னை எப்படி கருதுகிறானோ அப்படியே இருக்கிறேன். யா அல்லாஹ், உன்னோட நன்மையை கருதி தான் நாங்கள் வந்து இந்த மிலாடி நபின்ற ஒரு பேரில் கொண்டாடினாலும் உன்னுடைய தூதருடைய செய்தியையும் உன்னுடைய திருக்குர்ஆனுடைய செய்தியையும் சொல்வதற்காகத்தான் இந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டு நாட்கள் இதை நாம் பயன்படுத்துகிறோம். உன்னுடைய கூலி எதிர்ப்பு நற்கூலி எதிர்பார்த்து தான் செய்கிறோம்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தில் அவங்க செஞ்சுருந்தாங்கன்னா அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிரும். அதாவது தௌஹீத்வாதிகள் சொன்ன மாதிரி அவங்க கேக் வெட்டி கொண்டாடலை, அல்லாஹ்வோட நன்மையை எதிர்பார்த்து மக்க மக் மற்ற மக்களுக்கு, முஸ்லீம் மதிய மக்களுக்கு, அதுவும் பாமர மக்கள், படிப்பறிவு இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க, இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ குடும்பம், ஏழாம் கிளாஸில் கூட நிப்பாட்டிடுறாங்க. எட்டாம் கிளாஸ் இந்த காலகட்டத்தில் ப்ளஸ் டூ வரைக்கும் கூட படிக்க படிக்க வைக்க மாட்டேறாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு இளைஞனுக்கு, ஒரு சிறுவனுக்கு எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை கொண்டு போய் சேர்க்கறது, நபி மொழியை கொண்டு சேர்க்கறது? இப்போ இதுதான் ஒரு வாய்ப்பு. அப் அப்போ நீங்கள் சொல்லலாம், பிறந்தநாள்ன்ற பேரில் நீங்கள் செய்யாமல் ஆண்டு முழுவதும் நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி பேசுங்களேன் அப்படின்னு சொ தௌஹீத் வாய் சொல்லலாம். அதெல்லாம் சொல்கிறேன், அது சரிதான், சரி சரியான விஷயந்தான். பன்னிரெண்டு நாள் மட்டும் ஏன் சொல்கிறீங்க? அப்பப்போ விழாக்கள் எடுத்து இந்த பேரில் இல்லாமல், மிலாடி நபின்ற பேரில் இல்லாமல் நீங்கள் இங்கே வந்து பொதுவான ஒரு நிகழ்ச்சியை அதை நடத்தி மக்களுக்கு இதே விஷயத்தை நீங்கள் சொல்லலாமா அப்படின்னு கேட்டால் அது கூட நியாயம்தான். அதனால் இது பித்தத்தில் கணக்கு வருமான்றது தெரியல. அதை அன்னை ஆயிஷா அறிவிக்காங்க வந்து அது மார்க்கத்தில் புதுமை அனைத்தும் நிராகரிக்கப்படும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, மார்க்கத்தில் புதுமை அனைத்தும் நிராகரிக்கப்படும். அதாவது அது வந்து நிராகரிக்கப்படுமே தவிர நிராகரிக்கப்படும் என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அது இது அந்த மிலாடி நபி என்ற வார்த்தை அந்த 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 நாள் நாளை குறித்து இது கொண்டாட இந்த விழா எடுக்கப்படுதுன்னா அது நிராகரிக்கப்படும். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தி கிடைத்தால் கூட அது அதை பிறருக்கு அறிவுங்கள் சொல்றாங்க. அந்த அடிப்படையில் இந்த பன்னிரெண்டு நாளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு, அவங்க போதனைகள், யாகங்கள், தியாகங்கள் இதை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்றதுனால அது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதை பொருந்திக் கொள்வான். நான் நல்லா யோசிச்சு பாருங்கள், ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சுலாம் குரானே தமிழில் மொழிபெயர்க்கப்படுது. ஹதீஸு அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலாம் ஹதீஸு, அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுக்கு முன்னாடி எப்படி இஸ்லாம் தெரியும்? அப்போ இந்த மிலாடி நபின்ற பேரில் அந்த பன்னிரெண்டு நாள் சொல்லும்போது பொதுமக்கள் ஆலிம்கள் வந்து பயான் பண்ணும்போது சரியான ஹதீஸையும் குரான் வசனத்தையும் சொல்லும்போது அவங்க உட்கார்ந்து கேட்பாங்க. அவங்களுக்கு எந்த வித வாய்ப்பும் கிடையாது. எல்லாருமே அரபி படிக்க முடியும், எல்லாரும் அரபி படித்து அதை பொருள் உணர்ந்து பட படித்து அதை விளங்கி கொள்கிறவங்க வெறும் வெகு சிலர் தான், கொஞ்சம் பர்சன்டேஜ் தான் இருப்பாங்க. ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் இருப்பாங்களா அந்த காலத்தில் நான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துக்கு முன்னாடி, அதாவது குரான் தமிழில் மொழிபெயர்க்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன். ஆக வந்து அந்த சமயத்தில் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அதன் மூலமாக அல்லாஹ்வின் தூதருடைய செய்தியை சொல்லும்போது அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. எப்போ அந்த கிபி சிக்ஸ்டன் அறுநூற்றி பத்தில் நபித்துவம் கிடைக்குது, அறுநூற்றி முப்பத்தி மூணில் மரணிக்கிறாங்க. அது இருபத்தி மூணு ஆண்டுகளாக. அப்போ கிபி அதாவது ஹிஜ்ரி அறுநூற்றி முப்பத்தி மூணுலேருந்து இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுனா இதில் ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷம், இதில் ஒரு இருபத்தஞ்சி, ஐம்பத்தஞ்சு, அறுபது, இருபது, எழுபது வருஷம். ஹிஜ்ரி இப்போ ஆயிரத்தி நானூற்றி நாற்பதுனா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது, ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது வரைக்கும் ஹிஜ்ரி ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது வரைக்கும் தமிழில் குரான் மொழிபெயர்க்கப்படல, ஹதீஸ் மொழிபெயர்க்கப்படல. அப்போ எப்படி இஸ்லாத்தை தெரிஞ்சிருப்பாங்க? அப்போ இமாம்கள் வந்து பயான் பண்ணும்போது தான். அப்போ பயான் பண்ணும்போது வெள்ளிக்கிழமை வந்து ஆண்கள் வந்து பள்ளிவாசல் போய் தெரிஞ்சுக்குவாங்க, பெண்களுக்கு அந்த வாய்ப்பும் கிடையாது. இந்த பன்னிரெண்டு நாட்களில் அந்த இமாம் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்கள் வந்து குறிப்பாக பெண்கள் அதிகமாக வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அந்த பயானை கேட்குறாங்க. அது மூலமாக அவங்களுக்கு ஹதீஸ் சென்றடையுது, திருக்குர்ஆன் வசனம் சென்றடையுது அப்படின்ற விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ சமீப காலத்தில் அதான் அதாவது திராவிடர் கழகம் ஆரம்பித்து, அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் அதுலேருந்து இப்போ பிரிந்து, அதுக்கப்புறம் அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்ற, இந்த காலகட்டத்தில் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு பெரியார் திக ஆரம்பிக்கிறாங்க. அதுலேருந்து பிரிஞ்சு அண்ணா வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கிறாங்க, திமுக பிரார்த்திக்க எப்படி வருது. இந்த காலகட்டத்தில் திரா திராவிட தலைவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்களாக இருந்தாலும் சரி, கலைஞர் மு கருணாநிதி அவர்களாக இருந்தாலும் சரி, இந்த மிலாடி நபி விழாவில் தவறாமல் கலந்து கொண்டு நபீல் நாயக் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றிய செய்திகளை அவங்க சொல்கிறாங்க. அவங்க வந்து இஸ்லாத்தை வெளிப்படையாக ஏற்றுக்கொண்டதாக தெரியல, இது வரைக்கும் செய்தி இல்லை, அவங்க மன்னிச்சிட்டாலும் கூட அவங்க அந்த செய்தி சொல்கிறாங்க. சொல்லும்போது அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்குது. முஸ்லீம் அல்லாத மக்களும் அதை ஈர்ப்போட கே கேட்குறாங்க. அப்போ நபீல் நாயகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. ஆக இது ஒரு டைட்டில் தானே தவிர இது இது வந்து ஒரு பித்தத் செய்யணும், இது வந்து பித்தத் தெரிஞ்சு கூட நாங்கள் அதான் செய்வோம் அப்படின்ற ஒரு வீம்புக்காக இந்த மிலாடி நபி கொண்டாடுறதும் கொண்டாடல அப்படின்றத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுக்கு முன்னாடி இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சு கொண்டிருக்கான ஒரே வாய்ப்பு முஸ்லீம் மக்களும் முஸ்லீம் பெண்களும் முஸ்லீம் அல்லாத மக்கள் தெரிஞ்சுக்கிற ஒரே வாய்ப்பு இந்த மிலாடி நபி விழாக்கள் தான். ஆக மிலாடி நபி கொண்டாடுறதை நம்ம நியாயப்படுத்துகிற இதன் மூலம் இது இப்படிப்பட்ட நன்மை கிடைச்சிருக்கு. அதனால் இந்த விதத்தை செஞ்ச அவங்கள வந்து அல்லாஹ் வந்து பொருந்திக் கொள்ள மாட்டான் அப்படின்றதுல அவங்கள நியத் எண்ணங்களை பொறுத்தே செயல் செயல்களாகவும் எண்ண எண்ணங்களை எண்ண எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில் மு முதலாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ். ஆக எந்த எண்ணத்தில் அந்த இமாம்கள் வந்து அந்த பன்னிரெண்டு நாட்களையும் பயன்படுத்தி கொள்கிறார்களோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற்றை, போதனைகளை, தியாகங்களை சொல்வதற்காக பயன்படுத்தி பயன்படுத்தி கொண்டு அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அவர்கள் தேடினால் இன்ஷா அல்லாஹ் அவங்களை அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக பொருந்திக் கொள்வான். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அந்த மக்களுக்கு கொண்டு சேர்க்கட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து கடைசியாக அவங்க மரணிக்கிறதுக்கு முன்பு முன்னாடி மிலாடி நபி விழாவில் கலந்துக்கும் போது சொன்னாங்க, நபி நபிகள் நாயகத்தின் வழி நடப்போம்னு சொன்னாங்க. இது வந்து அவங்க ஒரு பிராமின் லேடி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற ஒரு கட்சியினுடைய பொதுச்செயலாளர் இருந்தாங்க.
பலமுறை சிஎம்மாக இருந்திருக்காங்க, சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்காங்க. அவங்க வந்து எப்படி ஒரு வார்த்தை சொல்லணும்னா அது காரணம் என்ன, மிலாடி நபி விழாக்களில் அவங்க கலந்துக்கிட்டு அந்த வார்த்தை சொல்கிறாங்க. அப்போ வந்து நபி நாயகத்தின் வழி நடப்போம்னு சொல்கிறதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். அது வந்து திமுக தலைவர் கூட அந்த மாதிரிலாம் சொல்லல, அதை பற்றி பேசினாங்களே தவிர இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லலை. ஆக இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல வச்சது அந்த மாதிரி மிலாடி நபி விழாக்கள் தான். ஆக வந்து அல்லாஹ் வந்து அவங்களுடைய எண்ணத்தை, எந்த எண்ணத்திற்காக அந்த சுன்னத் ஜமாத்து இமாம்கள் ஆலிம்கள் வந்து இந்த பன்னிரெண்டு நாட்களை பயன்படுத்துகிறார்கள் பயன்படுத்தி கொள்கிறார்களோ அந்த எண்ணத்திற்காக அவர்களை பொருந்தி கொண்டு அதை வந்து பொருந்தி கொள்ள வேண்டும் என்று நாம் நம்ம துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அது தௌஹீத்வாதிகள் சொல்கிற மாதிரி அந்த பன்னிரெண்டு நாட்கள் மட்டும் அல்லாமல் ஆண்டு முழுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தியை கொண்டு சேர்க்கணும். இந்த டைட்டில் இல்லாமல் இருந்து இருக்கணும்னு அவங்க சொல்ல வர்றாங்க. அது மிலாடி நபி என்ன பிறந்தநாள் கொண்டாட்டம் வந்து இஸ்லாத்தில் கிடையாது, நபிக்கே கிடையாதுன்னா மற்ற யாருக்கும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த பேரில் இந்த நிகழ்ச்சி நடத்தாமல் வேறு பேரில் நடத்தணுன்றது அவங்களுடைய உள்ள கிடக்கையாக இருக்கிற மாதிரி நம்ம நமக்கு தோணுது. அது அந்த அந்த பேர் தான் அவங்கள உறுத்துது, மிலாடி நபி அப்படின்ற அந்த டைட்டில் அவங்கள உறுத்துது தவிர இந்த செயல்பாடுகளை அவங்களும் ஏற்றுக்கொள்கிறார். அதாவது நபியை பற்றி சொ சொல்கிற விஷயத்தை அவங்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த பிறநாள் வெஸ்டர்ன் சைடில் பிறநாள் கேக் வெட்டி கொண்டாடுறதை அவங்க அவங்க வந்து ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளவில்லை, அது வந்து தப்புன்னு சொல்கிறாங்க. அதே தான் சுன்னத் ஜமாத் இமாம்களும் அப்படி நாங்கள் கொண்டாடல, அதுவும் அது தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து ரெண்டு பேரும் ஒரே கருத்தில் இருக்கிறாங்க, இருக்கிற ஒரே கருத்துல தான் இருக்காங்க. ஆனால் என்னென்னா இந்த டைட்டில் கொண்டாட வேண்டாம், மிலாடி நபி அப்படின்ற ஒரு விஷயத்தை பிறந்த நபி நாயகத்துடைய பிறந்த நாள்ன்ற அந்த ஒரு சொல்லை சொல்லாமல் நீங்கள் மற்ற எல்லா செயலும் சரியாக தான் இருக்கின்ற நிலைப்பாட்டில் அவங்க இருக்கிற தௌஹீத்வாதிகள் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆகவே நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய நம்முடைய செயல்கள், எண்ணங்களை பொ செயல்களை எண்ணங்களை பொறுத்தே செயல்கள் இல்லைன்னா, அதனால் நம்ம எண்ணத்தை அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி செய்கிற நம்ம நற்காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்கள் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை எல்லா முஸ்லீம் மக்களுக்கும், சுன்னத் ஜமாத் மக்களாக இருந்தாலும் சரி, தௌஹீத்வாதிகளாக இருந்தாலும் சரி, அனைத்து முஸ்லீம் மக்களுக்கும், அதாவது மார்க்கத்தில் புதுமையை ஏற்படுத்தாத அனைத்து முஸ்லீம் மக்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தந்தருவானாக என்ற துவாவுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.